கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் எபிரேயர் 6:14. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். தேவன் ஆபிரகாமுக்கு நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தார். ஆனால் அந்த சமயத்தில் ஆபிரகாமுக்கு 75 வயது, அவனுக்கு பிள்ளை இல்லை. தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற ஆபிரகாம் 25 வருடங்கள் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பின்பு தேவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதித்தார். ஆபிரகாம் தன் குமாரனை பலி செலுத்தும்படி கேட்டார். ஆபிரகாம் அதற்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் மகனை பலி செலுத்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். தன் குமாரனை வெட்டும்படிக்கு கத்தியை எடுத்தான். ஆபிரகாம் தன் குமாரனை கொல்லாதபடிக்கு தேவன் தடுத்தார். அந்த வேளையில் தாம் முன்பே அவனுக்கு கொடுத்திருந்த வாக்குத்தத்தத்தை அவனுக்கு மீண்டும் கொடுத்தார். தமது பேரில் தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். தேவனுடைய வார்த்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினது. தேவனுடைய வார்த்தை நிச்சயத்தை தந்தது. தேவன் தமது வாக்கை ஒரு ஆணையினாலே இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்தினார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்கிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூர்ணமாய் காண்பிக்க சித்தம் கொண்டார். யார் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்கிறவர்கள்? இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கிற நாமே வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கலாத்தியர் 3:9 வாசிக்கிறோம். விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்கிற நாம் ஆபிரகாமின் ஆவிக்குரிய சந்ததியாய் இருக்கிறோம். நம்மை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஏசாயா 9:3 வாசிக்கிறோம். அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர் என்று. நீண்ட நாட்களாய் துக்கப்படுத்தின காரியத்திலேயே கர்த்தர் நமக்கு பதில் கொடுத்து நமக்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணுவார். நம்முடைய துக்க நாட்களை முடிந்து போக பண்ணுவார். சங்கீதம் 71:21 வாசிக்கிறோம். என் மேன்மையை பெருக பண்ணினீர், என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று தாவீது சொல்கிறார். அவர் நம்மை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் தூக்கி நம்முடைய மேன்மையை பெருக பண்ணுவார். வெள்ளியும் பொன்னையும் பெருக பண்ணுகிறவர் நம்முடைய தேவன்.
நாம் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது அவர் நமக்கு பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆயுசு நாட்களை தேவன் பெருக பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததினால் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று தேவன் அறிந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படியும் போது ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். எபிரேயர் 6:14 வாசிக்கிறோம், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.